இது பேசுறதுக்கான நான் பேசுகிறதுக்கான இடம் இல்லை இந்த திரைப்படம் நிறைய பேர் பேச தவறியதை பேசியிருக்கு நான் முதற்கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நான் கேமராவை கையில் பிடிச்சேன் ஒளிப்பதிவால்னா எத்தனை ஆண்டுகள் ஆச்சு தெரியல இவ்வளவு காடங்கள் இல்லை நாற்பது ஆண்டு இவ்வளோ காலங்களில் நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன் நிறைய தயாரிப்பாளர்கள் இவ்வளோ இயக்குநர்கள் எவ்வளோ எவ்வளோ கலைஞர்கள் ஆனால் இவ்வளோ படங்கள் இவ்வளோ திரைக்கதைகள் இவ்வளோ என்னுடைய சிறுகதைகள் நாவல்கள் செய்ய தவறியது எல்லாத்தையும் இந்த ஒரு படம் செஞ்சிருக்கு நேற்று முதல்ல நான் ஒரு ஒரு ரெண்டு மதருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ அந்த படத்தை ஒரு பார்வையாளனா தான் நான் பார்த்தேன் பையன் அந்த கதை நீங்கள் கேட்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டான் ஆனால் இந்த படம் நீங்கள் என்ன நடிக்க விடுங்க அவ்வளோதான் நீங்கள் செய்யணும் சரிப்பா அப்படின்னு விட்டேன் ஆனால் நான் போய் பார்வையாளனா பார்க்கும்போது ஒரு பதற்றத்தோடு தான் நான் பார்த்தேன் அது அதை விட நேற்று இரவு படத்தை ரெண்டாவது முறையாக நான் பார்க்கும்போது எனக்கு ஏன்னா நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தான் நான் ஒரு மணலில் உட்காந்து இருபத்தெட்டு வயசாக படம் பார்த்த ஆள் தான் நான் மூணே படம் தான் பெஞ்சில் உட்காந்தே பார்த்துருக்கேன் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சாதாரண ஆள் நான் ஒரு இன்றைக்கு இருக்கிற சமூகத்தினுடைய பெரிய சிக்கலாக பேசு எத்தனை மனங்கள் எத்தனை மனித உயிர்கள் வதைக்கப்படுது அவமானப்படுத்தப்படுது கேவலப்படுத்தப்படுது அதை வந்து ஒரு இந்த திரைக்கலையை சாதிச்சிருக்கு திரைப்படங்கிறது எல்லாரையும் தட்டி வைக்கிறது இல்ல கிச்சு கிச்சு கிச்சி இல்ல சிரிக்க வச்சு அவங்க பணத்தை பிடுங்கிறதோடு மட்டும் இல்லாது அது ஒவ்வொருத்தனையும் அறையணும் அவங்க செய்கிற தவறுகளை கேட்கணும் இதை பார்க்கக்கூடியவர்கள் பதில் சொல்லி ஆகணும் அவங்க மனசுக்கு பதில் சொல்லணும் மிகப்பெரிய வேலை பல அரசியல் இயக்கங்கள் செய்ய தவறியதை பல இலக்கியங்கள் செய்ய தவறியதை இந்த பேரண்டும் பெருங்கோமும் சாதிச்சிருக்கிறா உலக ஒரு தம்பி சிவப்பிரகாஷ் வாங்க ஒரு ஒரு போராளி போராளிங்கிறவன் வெறும் ஆயுதத்தை வச்சிருக்கவன் மட்டும் இல்லை சொல்ல சிந்தனையை வச்சிருக்கிறவன் கையில் சரியான கலையை வச்சிருக்கிறவன் இவனும் போகிறாள் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் இவருக்கு மிக முக்கியமாக இந்த படத்தினுடைய உரையாடல் அது இப்போ பொதுவான சினிமாவில் பேசுகிற முறையை மீறி நான் ரொம்ப இயல்பாக உரையாட எழுதுறது ஏன்னா என் படங்கள் அப்படி இந்த படம் இயல்பாக இருக்குது ஆனால் உரையாடல்கள் மட்டும் அந்த இடத்துல மனோகரா பராசக்தி சில எம்ஜிஆர் திரைப்படங்களில் வர்ற மாதிரி தான் இருக்குது ஆனால் அது அப்படி தான் இருக்கணுங்கிறத அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அதை அப்படி செய்யலைன்னா இது போய் அவனை குத்தாது அந்த நுட்பம் அந்த படத்தில் நான் பார்த்தேன் முருகேஷ் எங்கேருக்கீங்க முருகேஷ் வந்து வாங்க வாங்க முருகேஷ் வாங்க என்ன விளையாட்டு இல்லைங்க சும்மா வருஷத்துக்கு முந்நூறு படத்தை எடுத்துகிட்டு குப்பையாக குவிச்சிட்ருக்கோம் வாங்க ஒரு இவருடைய அந்த உரை உறையாடல்னால் வசனம் வசனங்கிறது சமஸ்கிருத சூழ்நிலாம் சொல்ல வஜனங்கிறத நம்ம வசனம்னு சொல்லிகிட்ருக்கோம் ரொம்ப முக்கியமான வேலை பண்ணியிருக்காரு அதே மாதிரி இவருக்கு துணையாக இருந்த தினேஷ் ஒரு ஏன்னா நான் அடிப்படையில் ஒளிப்பதிவாளேன் அந்த கிராஃப்ட் அந்த கலையை ஒளிப்பதிவாளனுடைய வேலை என்னென்னா நம்ம எல்லோரும் எல்லாத்தையும் பார்ப்போம் இயக்குனர் முதல் கொண்டு நீ எதை தான் பார்க்கணும்னு அதை மட்டும் காட்டுறோம்னா ஒளிப்பதிவாளன் மற்ற நீ பார்க்கக்கூடாது அது எந்த கோணத்தில் பார்க்கணும் எவ்வளோ நேரம் பார்க்கணும்னு காட்டுறவனா ஒளிப்பதிவாளன் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு ஏன்னா நிறைய நான் எப்படி இந்த இதுக்கு இதுக்கான மேடை இல்லை அதனால் நான் வரவே கூடாதுன்னே யார என்னை உட்கார வச்சுங்க நீங்கள் எனக்கு நாங்கள் வரக்கூடாதுன்னு நினச்சாங்க ஏன்னா எனக்கு இந்த படத்துக்கு கொஞ்சம் தொடர்பே கிடையாது என் மகனைத்தால் நான் பேசக்கூடாது உண்மையிலே விஜித்தை நல்லா பண்ணியிருக்காரு அந்த பொண்ணு ஷாலி வந்து அந்த சாராவும் ஜீபாவும் உங்களை தூங்கவே விட மாட்டாங்க அதுவும் இங்க ஸ்கோபி என்னங்க அப்படி இப்படி ஒரு ஐயோ நடிகன அப்பாயோ யூயோ தமிழ்ல தாங்க நடிகர்கள் சிறந்த நடிகர்கள் இருக்காங்க இந்தியாவிலே அவரு அவர் நான் இப்பதான் பாக்குறேன் என்ன ஐயா அப்பா எப்படி அந்த அம்மா எங்க பேர் என்னப்பாங்க அந்த அம்மாவும் நடிச்சுங்க சொல்லவே முடியாது நான் வந்து அழகியில் நந்தேவாஸ் எப்படி பார்த்தனும் அப்படி ஒரு நடிப்பேன் இதில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் வினோத்து இங்கே ஒருத்தனுக்காக பாருங்க அவர் கூப்ப இல்லைங்க தம்பி படத்தினுடைய இயக்குனருடைய முக்கியமான ஒரு கருவியை கையாண்டுருக்கார் இந்த படத்தில் ரொம்ப அருமையானது எல்லாம் அவங்க ஐயா லோக்கு ஐயா அவர் எது எதுக்காக சொல்கிறேன்னா இந்த தமிழ் மண் மகிழ்ச்சி அடையும் பெருமை அடையும் அப்படியப்பட்ட ஒரு திரைப்படம் உருவாகிருக்கு தமிழ்நாட்டில் பேரன்பும் பெருங்கோபம் இதோ ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு பாருங்க பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை சும்மா ஒன்றும் இல்லாத படத்தெல்லாம் போயிட்டு ஐநூறு கோடி அறநூறு கோடி பார்க்க என்ன கிடைச்சிது அவன் எடுத்து போயிட்டான் நடிகன் எடுத்து போயிட்டான் அதை வாங்கினா போயிட்டான் எல்லாம் போயிட்டான் அது அப்படியே தான் இருக்கு இந்த சமூக மேலே வர்றதுக்கான ஒரு பெரிய வேலை என் நண்பன் ஜெயகிருஷ்ணன் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இல்லை பல இயக்குநர்களை பல இன்றைக்கு இருக்கிற திரைப்பட நடிகர்களை உருவாக்கினவர் எவ்வளோ எளிமையாக உட்கார்ந்துருக்கார் பெரிய ஆளுவர் பெரிய வேலைகளை செய்துக்கிட்டு இருக்கார் ரொம்ப அமைதியாக செய்கிறார் எப்போவுமே நிறைய வேலைகளை செய்கிறவங்க அமைதியாக தான் இருப்பாங்க இவர் தாங்க பேசியிருக்கணும் இவங்க விட்டு நாங்கள்லாம் பேசிட்டு உட்காந்துருக்கோம் நீங்கள் கட்டாயம் இந்த படத்தை வந்து பாருங்க முக்கியமாக இந்த இடத்துல நான் எப்படி சொல்றேனே தெரியலங்க இந்த படத்தினுடைய அந்த மூச்சு மூச்சு எல்லாம் மனுஷன் செத்து போய்டல்ல அந்த மூச்சே வந்து இசைஞானி தான் நாங்கள் நான் அவரோடே இருக்கேன் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருந்தாலும் அவரோட இருக்கேன் எனக்கு நான் சீக்கிரம் போய் அவரை பார்க்கணும் அது காரணம் என்னென்னா அதுக்கு என்ன காரணம்னா அவர் சிம்பனி பண்ணுறாரு எல்லாம் பண்ணிட்டார் என்னென்ன பண்ணி முடிச்சிட்டார் இந்த படத்தை முழுமையா புரிஞ்சு அவர்தான் இதை எப்படி மக்கள்கிட்ட போன பண்ணிருக்காரு ஒவ்வொரு காட்சியையும் இசையால அப்படியே செதுக்கி கொண்டாந்துருக்காரு இந்த படம் வெற்றியில வந்து இளையராஜாவுக்கு தான் பெரும்பந்த இவங்க எல்லாரை விட அவருடைய வாழ்த்து உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் அவர் எங்க இருந்தாலும் பொதுவாக எல்லாத்துக்கும் வர்றதில்லை அவருக்கு என்னுடைய நன்றி அது என்னுடைய மகனுக்கு ரெண்டாவது படத்துலேயே இது கிடச்சிருக்கு கொடுத்து வச்சுவேன் சிமன் ரொம்ப நேரம் பேசிட்டேன் இதுதான் நான் பேசக்கூடாதுன்னே